வணக்கம், Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் பார்க்க பதிவு சப்த கன்னியரோட வழிபாட்டின் அவசியம் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும் சப்த கன்னியர்கள் யார் யார், அவங்களோட வழிபாட்டினால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் முழுமையாக பார்க்க போகிறோம். அம்மன் கோவில்கள் மற்றும் சிவன் கோவில்களில் சப்த கன்னியர் வழிபாடு இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இந்த சப்த கன்னியர்கள் அப்படின்றவங்க யார், அவங்களோட அந்த வழிபாட்டோட அவசியம் மற்றும் அதோட பலனை பற்றி இனி வர பதிவில் பார்க்க போகிறோம். சப்த கன்னியர் அன்னை பராசக்தியோட கன்னி வடிவமாகவே சப்த கன்னியர்கள் இருக்காங்க. சப்த மாதாக்கள் சப்த கன்னியர்கள் அப்படின்னும் மற்றும் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோரை கும்பிட்டு கூறப்படுது. ஒரு சமயம் சண்ட முண்டர் அப்படின்ற ரெண்டு அசுரர்கள் பெண்ணோட கருவில் தோன்றாத கன்னித்தன்மை வாய்ந்த ஒரு பெண்ணால் மட்டுமே தங்களுக்கு மரணம் வரணும் அப்படின்னு பிரம்மாவிடம் வரன் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பராசக்தியோட அருளை பெற்ற காத்தியாயன் முனிவரை அசுரர்கள் கொடுமை செஞ்சுருக்காங்க. பராசக்தி கோபம் கொண்டு அசுரர்களை வதம் செய்ய சென்றிருக்காங்க. அப்பொழுதுதான் சிவன், விஷ்ணு, பிரம்மா, முருகன், வராகமூர்த்தி, இந்திரன், யமதர்மன் ஆகியோரின் அம்சமாக இந்த 7 கன்னியர்களும் பராசக்தி உதவியாக தோன்றினாங்க. அவங்க பராசக்திக்கு துணையாக இருந்து அசுர கூட்டத்தை அழித்து அன்னையின் ஆசியையும் பெற்றாங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த சப்த கன்னியர்களுக்கு தனி கோவில் என்று சிறப்பாக பெரிய அளவில் எங்கும் கிடையாது. அதே நேரத்தில் முக்கியமான அம்மன் கோவில்களிலும் சிவன் கோவில்களிலும் தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு முன்பாகவும் சப்த கன்னியர்களை பார்க்க முடியும். இவங்களோட வழிபாட்டோட அவசியம் பார்க்க போகிறோம். ரிக்வேதம், மார்க்கண்டேய புராணம், தேவி பாகவதம் போன்றவற்றில் சப்த கன்னிமார்களின் வழிபாடு பற்றி கூறப்பட்டுள்ளது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சப்த கன்னிகளை வழிபடும் பொழுதுதான் நோய் நொடி இல்லாத சிறந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை பெறலாம். சந்ததியினரோட சிறப்பாக இருக்கிறதுக்கும் பெண்களுக்கு தாலி பாக்கியம் நிலைக்கிறதுக்கும் இந்த வழிபாடு ரொம்ப முக்கியம். ஒவ்வொருத்தவங்களோட ஒரு கன்னிமார்களை பற்றியும் பார்க்கலாம். முதல்ல சாமுண்டி. சிவபெருமானோட நெற்றி கண்ணிலிருந்து தோன்றிய பத்திரகாளியே சாமுண்டியாக காட்சி தராங்க. பத்திரகாளி அழிக்கும் தெய்வமாக கருதப்படுறதுனால இவங்க யமதர்மனின் அம்சமாக கருதப்படுறாங்க. சப்த கன்னிகைகளில் முதல்ல தோன்றினவங்க சாமுண்டி தேவியை வழிபடுறதுனால் மூலம் எதிரிகளோட தொல்லை நீங்கி தேவையான செல்வமும் சுகங்களும் கிடைக்கும். அடுத்தபடியாக பிராமி பற்றி பார்க்க போகிறோம். அரசு வேலைக்காக முயற்சி செய்து வரவங்க பிரம்மாவின் அம்சமாக தோன்றிய பிராமியை தினமும் வழிபட்டு வர்றதுனால நல்ல பலன் கிடைக்கும்.
இவங்களோட காயத்ரி மந்திரத்தை தினமும் படித்து வரதுனால மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. அடுத்தபடியாக மகேஸ்வரி கன்னியை பார்க்க போகிறோம். சிவபெருமானின் அம்சமாக கருதப்படுற மகேஸ்வரி சிவபெருமானுக்கு இணையாக கருதப்படுறாங்க. இவங்களை வழிபட்டு வரதுனால குடும்பத்தில் அமைதி வாழ்வு கிடைக்கும், அமைதியான வாழ்க்கை கிடைக்கும். கௌமாரி முருகப்பெருமானின் அம்சமாக திகழ்கிற கௌமாரியை வழிபட்டு வரும்பொழுது குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முருகனின் அருளால் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கி மதிநுட்பம் நிறைந்தவர்களாகவும் இருப்பாங்க. அடுத்தபடியாக வைஷ்ணவி. மகாவிஷ்ணுவின் அம்சமாக வைஷ்ணவியை வணங்கிட வளமான வாழ்க்கை, சகல சௌபாகியங்கள் என அனைத்தும் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையும் கிடைக்கும். வராகி கன்னி விஷ்ணு பகவானின் அம்சங்களில் ஒன்றாகிய வராகமூர்த்தியின் அம்சமாக வராகி விஷ்ணு பகவானின் அம்சங்களில் ஒன்றாகிய வராகமூர்த்தியின் அம்சமாக வராகி கருதப்படுறாங்க. பஞ்சமி தினம் மட்டும் இல்லாமல் தினம்தோறும் வராகியை வழிபட வர தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றியும் கிடைக்கும். தீராத பகைகளும் நீங்கி விரோதிகளும் நண்பர்களாவாங்க. இந்திராணி தேவேந்திரனின் அம்சமாக பார்க்கப்படுகிற இந்திராணியை வணங்குவதன் மூலமாக மணமாகாத பெண்கள் மிகச்சிறந்த கணவர்களை பெற முடியும். இவ்வாறே சப்த கன்னியர்கள் உருவானாங்க. அடுத்தபடியாக சப்த கன்னிகைகளில் முதலில் தோன்றியவர்கள் யார் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம்.